ஈரநிலங்கள் என்றால் என்ன? தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ தண்ணீரால் மூழ்கடிக்கப்பட்ட பிரதேசத்தை ஈரநிலங்கள் என்று சொல்லுவோம். நாங்களே இன்றைக்கு இதை பற்றி கதைக்கணும். ஏனெண்டா இன்றைக்கு பிப்ரவரி 2 சர்வதேச ஈரநிலங்கள் தினம். எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் நீராதாரம் தரைக்கீழ் நீரை நம்பித்தான் இருக்கு. அந்த தரைக்கீழ் நீரின் இருப்புக்கு இந்த ஈரநிலங்கள் அவசியமாக இருக்கு. இன்றைக்கு மனித ஆக்கிரமிப்பு நிலத்திலிருந்து மெல்ல மெல்ல அதிகரித்து ஈரநிலங்கள் நோக்கி வந்து கொண்டிருக்கு. இதனால ஈரநிலங்கள் அழிவு பாதையை நோக்கி போய்கொண்டிருக்கு. இந்த பிரச்சனையை தடுக்கணும்டா ஈரநிலங்கள் சார்ந்த விழிப்புணர்வு எங்களுக்கு இருக்கணும். போத்தில் தண்ணி வாங்கி குடிக்கிற நிலைமை எங்களோட போகட்டும். எங்களோட அடுத்த சந்ததிக்கு இந்த நிலை வராமல் இருக்கட்டும். நமது பொதுவான எதிர்காலத்திற்காக ஈரநிலங்களை பாதுகாத்தல் என்றது இந்த வருஷத்திட்ட கருப்பொருள். ஈரநிலங்களும் அதை பற்றின பிரச்சனையும் எங்கட சமூகத்தில் கதைக்கிறதுக்கு குறைவான ஆட்கள்லாம் இருக்கிறது. நாங்கள் தான் இதை சார்ந்த பிரச்சனைகளை பற்றி விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்தணும். இந்த நிலைமை தொடர்ந்து ஈரநிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டால் நிறைய பிரதேசங்கள், குறிப்பாக யாழ்ப்பாணம் பாலைவனமாக மாறுவதை எதிர்காலத்தில் யாராலையும் தடுக்க இயலாது.